Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன், நாங்கள் வந்து இன்றைக்கி மதுரை போகலான்னு ஒரு கோவிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நாங்கள் ஃபேமிலியோடு ரொம்ப ஜாலியாக கிளம்புனோம். ஃபஸ்ட்டு எந்த கோவில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகர் கோவிலுக்கு வந்தோம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வெண்ணமலை. அதை வந்து வீடியோவில் காட்ட முடியல, ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த பேர் சொல்லலை, இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த கோவிலோட பேர் வந்து வெண்ணெய்மலை முருகர் கோவில். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு முருகரெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் திண்டுக்கல்லில் வந்து அடிக்கொம்பு அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல இருக்க கோவிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாமி. நாங்கள் வந்து போகும்போது மத்தியானம் வந்து 2 மணிக்கு தான் நாங்கள் அங்கே போனோம். ஆனால் கோவில் வந்து 1 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம், 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். நம்ம வந்துட்டு சாமியை பார்க்காம போனால் எப்படின்னு ஒரு 2 மணி நேரம் தானே நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணோம். கோவிலை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கோவிலுக்குள்ளேயே ரெஸ்ட் ரூமு, அப்புறம் வந்து கார் பார்க் பண்ணுறதுக்கெலாம் பெரிய இடம் இருக்குது, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மாடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. மாடு கன்றுக்குட்டி அதெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. அஸ்வீத்துக்கு வந்து மாடு அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும். அது ஏனோ தெரியல, அவனுக்கு சின்னதுலேருந்தே மாடு அப்படின்னா பிடிக்கும். 2 மணி நேரம் எப்படி போச்சு அப்படின்னே தெரியல, அவ்வளோ ஜாலியாக போச்சு. எல்லா நாளுமே எல்லோரும் ஒரு ஒரு திசையில் இருக்க மாதிரி இருக்கும். நாங்கள் வீட்டில், அவர் வேலைக்கு அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல இருக்க மாதிரி இருக்கும். வருஷத்தில் ஒரு டைம் இப்படி போகும்போது 2 நாள் நம்ம கூடவே காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க. எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல, நம்ம எல்லாத்தையும் பேசலாம், நம்ம கூடவே இருப்பாங்க, அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, எல்லோரும் ஒன்றா இருக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஆல்ரெடி இந்த மாதிரி நாங்கள் இதுக்கு முன்னாடி டூர் போயிருக்கோம். இருந்தாலும் இந்த தடவை தம்பியை கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே போய் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகி அங்கே போயாச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இந்த மேரேஜ் நடந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அழகர் கோவில் போனோம். அந்த அழகர் கோவிலை வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே, அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு கூட்டம். அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னா nayakar மஹால் அங்கே போனோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை, ஒரு அளவுக்கு தான் கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே போகிறதுக்கெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அங்கே போனோம் அப்படின்னா டிக்கெட் எவ்வளோன்னு மறந்துட்டேங்க. பெரியவங்களுக்கு 15 ரூபா, சின்ன பசங்களுக்கு வந்து 10 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். டிக்கெட்டு வாங்கினதை நான் மறந்துட்டேன், நான் வாங்கலைன்னு மறந்துட்டேன். அங்கே உள்ளே போயாச்சு. உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தூணெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
உண்மையாலும் படத்தில் பார்த்த மாதிரியே இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் எப்படி சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்களேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதாக இருக்கும். அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. அத்தனை தூண் இருக்குது. எத்தனை தூணுன்னு எனக்கு தெரியல, கரெக்டாக அந்த நம்பர்ஸ் எனக்கு தெரியலங்க. ஒவ்வொரு தூணும் ஒரே மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே பார்க்கும்போது ரெட் கலர் பெயிண்டில் வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க வரைஞ்சி. எப்படி தான் அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் யோசித்து பண்ணாங்கன்றது நினச்சாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது எனக்கு உண்மையாலும். மேலெல்லாம் நிமிர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து அரசரோட அவையாமா, அதை வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பாருங்கள் எத்தனை வருஷமாயிருக்கும், அது இன்னமுமே வந்து எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போனோம். அங்கே போனோம் அப்படின்னா சாமி பயங்கர கூட்டங்க. சண்டேனால போனதுனால என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு கூட்டம். மொபைல் ஃபோனெல்லாம் உள்ளே அலோட் கிடையாது. வெளியிலேயே செக் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. நம்ம கொடுத்துட்டு போயிடணும். ஒரு ஃபோனுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணி வெளியிலேயே வாங்கி வச்சுக்கிறாங்க. அதனால் உள்ளே வந்து எதையுமே வீடியோ எடுக்க முடியல. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு கண் வந்து கோடி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அந்த நடுவில் இருந்த அந்த குளம், அதுக்குள்ளே இருந்த தாமரைகள் பார்க்குறதுக்குலாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாலேயே மதுரை ரொம்ப அழகாக இருந்துச்சு. மதுரை மல்லி வாங்காமல் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போனதுக்கு மல்லிப்பூ, பன் பரோட்டா, அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா எல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்குன்னு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.